ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். So history is being made அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்துட்டு எவ்வளோ வருஷமாக அவங்க வந்துட்டு காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ யோசிச்சு பாருங்களேன், ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இதுக்கு முன்னாடி நான் பாஸ்ட்டாக சொல்கிறேன், ஒரு ரெண்டாயிரத்தி ஒரு அஞ்சு பத்து காலகட்டத்திலாம் வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு டீம் வந்து செமிஃபைனல்ஸ், அதுவும் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் போயிட்டு வந்து விளாடணும், ஃபைனல்ஸ் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் வந்துட்டு யாராவது நம்பியிருப்பாங்களா? பட் ஆக்சுவலி இப்போ வந்து அதை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷை வந்து பீட் பண்ணி ஆஸ்திரேலியாவை வெளியே அனுப்பிட்டு அதுவும் வந்து செமிஃபைனல்ஸ் போயிருக்கிறாங்க. நிஜமாவே ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு பெரிய விஷயம்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள நான் வந்து சிறுமைப்படுத்த விரும்பல. அவங்க they are really வந்துட்டு அவங்க வந்து இதுக்கு தகுதியான ஒரு ஆட்கள் தான். அதையும் தாண்டி ஒரு ஜேர்னி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஆப்கானிஸ்தான் இன்றைக்கி வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு டீமாக ஒரு செமிஸ் ஆடி ஃபைனல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கிற டீமாக இன்றைக்கி வந்து இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அந்த டீமுக்கு இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷித் கான். நிஜமாவே ஒரு பயங்கர பயங்கர முக்கியமான ஒரு ரீசன். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி நடந்த அந்த ஆப்கானிஸ்தான் vs Bangladesh அந்த மேட்சை பற்றி ஸ்லைட்டாக பார்த்துட்டு, அதே மாதிரி ரஷித் கான் பற்றியும் சில இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு மாதிரி லைட்டாக ஒரு ஷார்ட் ஸ்டோரி பார்த்துட்டு அந்த வீடியோ வந்து நம்ம முடிக்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷ் vs ஆப்கானிஸ்தான் இந்த மேட்ச்சில் வந்து நிறையா காம்பினேஷன்ஸ் வந்துட்டு ப்ளே ஆகிட்டே இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நடந்த அந்த இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் வந்து ஒருவேளை இந்தியா தோற்றுருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி நடக்கிற இந்த மேட்ச்சில் ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷை ஒரு நாற்பது ரன் வித்தியாசம் ஜெயிச்சிருந்தாங்கன்னா இந்தியா வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துச்சு. அதே மாதிரி நல்ல வேளை நேற்று வந்து இந்தியா ஜெயிச்சிட்டாங்க ஆஸ்திரேலியாவை. அதனால் இந்த பக்கம் இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு நிறைய சில விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஒருவேளை பங்களாதேஷ் அந்த மேட்ச்லாம் ஆனதுக்கப்புறம் நான் சொல்ல டுவெல் பாயிண்ட் ஒன் ஓவர்ஸில் அந்த டார்கெட் அடிச்சிருந்தாங்கன்னா வந்து பங்களாதேஷ் உள்ள, அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சாலே உள்ள அப்படின்ற மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் போயிட்டு இருந்தது. ஸோ ஒரு வழியாக மேட்ச் வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஸோ ஆப்கானிஸ்தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சாங்க. ஸோ இவங்க யார், குர்பாஸும் அப்புறம் இன்னொருத்தரும் இப்ராஹிமும் அவர் வந்து இறங்குனாங்க. நல்ல வேலையாக வந்துட்டு பெருசாக வந்து ஒரு மாதிரி ஸ்டார்டிங்கில் விக்கெட் விழுகாமல் ஒரு மாதிரி பொறுமையாக ஆடி போயிட்டு இருந்தாங்க. குர்பாஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்ப கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எயிட்டிக்கும் கீழே ஸ்ட்ரைக் ரேட் தான் ஆனார். பட் இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு ஒரு பொறுப்பாக ஏதோ தடவி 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 வந்து அப்பப்போ ஒரு ஃபோர் அடிச்சு ஒரு மாதிரி இன்னிங்ஸ் வந்து ஏற்றி விட்டார். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு அடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பெருசாக வந்தவங்களாம் வந்து ரொம்ப நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், ஆப்கானிஸ்தான் வந்துட்டு பவுலிங் சாரி பேட்டிங்கில் வந்துட்டு பெருசாக ஒரு பயங்கரமான வந்து அக்ரெசிவ் டீமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஆனால் பவுலிங்கில் வந்துட்டு அதுக்கு அப்படியே ஆப்போசிட் போட்டு பிரிச்சுருவாங்கன்ற மாதிரி தான் இருக்கு இல்லையா. ஸோ அப்படியே போயிட்டு இருக்கு. பெருசாக அடுத்து வந்தவங்க யாருமே பெருசாக இது பண்ணல. கடைசியில் வந்துட்டு குல்புதீன் வந்தார். அவரும் வந்து ஓரளவுக்கு அப்படிலாம் அடிச்சிட்டு இருந்தார். ஃபைனலாக வந்தார் நம்மளுடைய கடைசி தான் வந்தாருன்னு சொல்லலாம் ரஷித் கான். எனக்கு இது மட்டும் ஏனே புரியல, ரஷித் கான் நிஜமாவே வந்துட்டு பயங்கரமான ஒரு ஒரு டேஞ்சரஸான பேட்ஸ்மேன் தான். பவுலர் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், பேட்ஸ்மேனுமே ரொம்ப டேஞ்சரஸான பேட்ஸ்மேன். ஆனால் ஏன் எப்பவுமே கடைசியில் ஒரு ஏழு எட்டு அந்த மாதிரி ஏன் வர்றாருன்னு எனக்கு தெரியல. இன்ஃபேக்ட் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஓவரோ பதினாறு ஓவரோ அந்த இடத்துலேயே வந்திருந்தா இன்னும் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் அமையுன்றது என்னுடைய சின்ன ஒரு கருத்து. ஸோ அவர் வந்து இந்த பக்கம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சார் நினைக்கிறேன். அதுவும் கடைசி சிக்ஸ் என்னமோ இங்கே பார்த்துட்டு அடிச்சார், பயங்கரமான ஷாட் அது, அவுட் ஆஃப் the park போய் விழுந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அதான் சேர்த்து ஃபைனலாக ஆப்கானிஸ்தான் நூற்றி பதினாறு ரன் என்னமோ அடிச்சாங்க டோட்டலாக. ஸோ அதுக்கப்புறம் நூற்றி பதினாறு ரன்னை வந்து டுவெல் பாயிண்ட் ஒன் ஓவர்ஸில் பங்களாதேஷ் சேஸ் பண்ணிட்டாங்கன்னா பங்களாதேஷ் உள்ள அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி ஆரம்பத்தில் வந்து பங்களாதேஷ் நல்லாவே ஆரம்பித்தாங்க. லிட்டன் தாஸ் நல்லாவே ஸ்ட்ரைக் பண்ணார். பட் ஆனால் ஆஸ் யூஷுவல் வந்துட்டு அவரை தவிர்த்து அவரும் பெருசாக இதில் ஃபார்ம் இல்லை, பட் இந்த மேட்ச் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணார். அவரை தவிர்த்து மற்றவங்களாம் வந்து சின்ன சின்ன கேமியோ வருவார், ஒரு ஃபோர் அடிப்போம் அவுட் ஆயிடுவோம், இந்த பக்கம் ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அவுட்டு அந்த மாதிரி வந்து போயிட்டு இருந்தது. ஃபைனலாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அப்படி தட்டி தட்டி வந்து ஒரு பத்து ஓவருக்கு எண்பது ரன் வந்துட்டாங்க. இன்னும் எவ்வளோ வேணும், நூற்றி பதினாறு தான் வேணும் இல்லைங்களா? கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி ஒரு முப்பத்தாறு ரன் அந்த மாதிரி தான் வேணுன்ற மாதிரி தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பத்து ஓவருக்கு முப்பது நாற்பது ரன் அந்த மாதிரி தான். அழகாக பொறுமையாக சிங்கிள் வச்சு டாட் வச்சு ஓவருக்கு நாலு ரன் அந்த மாதிரி அடிச்சிருந்தாலே வந்து ஜெயிச்சிருக்க வேண்டிய ஒரு மேட்சை லூஸ்தனமாக வந்துட்டு கோட்டை விட்டாங்க பங்களாதேஷ். எனக்கு தெரிஞ்ச லிட்டன் தாஸ் எல்லாமே சொல்லுவாங்க, அப்போ அவர் மட்டும் தான் ஆண்டாருன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவருமே இன்னும் பொறுப்பாக எதுக்கு வந்து தேவையில்லாமல் நிறைய ஓவர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கடைசி ஓவரை சிங்கிள் வைக்காமல் டாட் பாலாக முடிக்கிறது, ரொம்ப வந்துட்டு போய் டிஃபென்ஸ் பண்ணுறதுலாம் வந்துட்டு ஆடிட்டு இருந்தார். ஸோ அதுவுமே ஒரு மாதிரி ஏன் அப்படி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி வந்த பேட்ஸ்மேன்லாம் வந்துட்டு சர சர சரன்னு சுற்றி சுற்றி வந்து அவுட் ஆகிட்டே இருந்தாங்க. அதில் முக்கியமாக rashid Khan போட்ட அந்த ஒரு ஓவர்னு நினைக்கிறேன், ரெண்டு விக்கெட் வந்து எடுத்து அப்படி டக் டக் டக்குன்னு ஒன்று வந்து அந்த கீப்பர் கேட்ச் ஒன்று போச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நேராக வந்து போல்டு ஒன்று ஆச்சுன்னு நினைக்கிறேன். சௌமியா சர்க்கார் யாரும் எனக்கு தெரியல. ஸோ அது ரொம்ப வந்து பயங்கரமான ஓவர். ஏன்னா அது வரைக்குமே வந்துட்டு கிட்டத்தட்ட பங்களாதேஷ் ஓரளவுக்கு கிட்ட வந்துட்டாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த பத்து ஓவருக்கு எண்பது ரன்லாம் சொன்னோம் இல்லைங்களா, அங்கே தான் அந்த ஒரே ஓவரில் ரெண்டு விக்கெட் போச்சு. அதுக்கப்புறம் நவீன் போட்டாருன்னு நினைக்கிறேன், அவர் போட்டு ஒரு விக்கெட் எடுத்தார். அங்கே ஆரம்பிச்சது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஹோப் போயிட்டே இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக நடுவில் மழை வேறு வந்துருச்சு. ஐயோ எப்பா ஆல்ரெடி ஒரு தடவை வந்து டார்கெட் குறைச்சி திருப்பி மழையா அப்படின்னு பார்த்து அது அந்த காமெடி வேறு. அது அத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. இவர் குல்புதீன் வேறு அங்கேருந்து ஒரு ட்ராமாலாம் போட்டார் இல்லையா, மேலே இருந்து அந்த ஹெட் கோச் வந்துட்டு எப்பா எப்பா மேட்ச்சை ஸ்லோ பண்ணுங்கப்பா, பொறுமையாக ஆடுங்க பொறுமையாக ஆடுங்க, பால்லாம் பொறுமையாக போடுங்க, மழை வர மாதிரி இருக்குது, டக்வர்த் லூயிஸ் வந்து நம்ம வந்து ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு அவர் சிக்னல் கொடுக்க அங்கேருந்து பிராவோ வந்துட்டு என்னடா what is ஹேப்பனிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தார். இந்த பக்கம் அவர் அங்கேருந்து சிக்னல் போட்டோன்னே இவர் யார் இவர் குல்புதீன் வந்துட்டு அங்கேருந்து டப்புக்குன்னு ஐயா எனக்கு நெஞ்சு வலிங்கன்ற மாதிரி வந்துட்டு கிரவுண்ட்லேயே படுத்துட்டார். ரஷீத் கானுக்கு ஒன்றுமே புரியல, ஹே what is happening, என்னடா பண்ணுற, அவர் ஒழுங்காக மேட்ச் ஆடுறான்னு சொல்லிட்டு அவருக்குமே ஒன்றுமே புரியல நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஃபிசியோலாம் வந்து என்னமோ ஒரு ட்ராமாலாம் அரங்கேற்றம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு நல்லா போட்டு முடிச்சிட்டாங்க. அண்ட் அந்த ஃபைனல் ஓவர் போட்ட நவீன் நவீன் தானே போட்டார் நினைக்கிறேன், yes if not wrong scientifically. So அவர் போட்ட அந்த ஓவரும் வந்துட்டு டாப் நாச்சாக இருந்துச்சு, செமையாக வந்துட்டு போட்டார். ஸோ ஒரு வழியாக ஃபைனலாக after all those years Afghanistan into செமிஃபைனல்ஸ்ன்னு சொல்லலாம். யோசிச்சு பாருங்கள், இது நமக்கு கேட்கும்போது வந்துட்டு என்ன ஆப்கானிஸ்தான் செமிஃபைனல்ஸ் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சிம்பிளாக இருக்கும். ஆனால் எப்பவுமே ஒரு ஒரு பிளே ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். என்ன பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீமுக்கு ஒரு அடையாளமாக ஒருத்தர் வந்துட்டு டெஃபினட்டாக எல்லா டீமுக்கும் இருப்பார். எந்த டீமுக்கெல்லாம் அப்படி ஒருத்தர் வந்து அடையாளமாக இருக்காரோ அவரை வச்சு அந்த மொத்த டீமே பில்டப் ஆகி வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு ஃப்ரான்ச்சைஸ், ஒரு பெரிய ஒரு டீமாக வந்து உருமாறும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கா ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு கபில் தேவை வச்சு இந்தியன் டீமே வந்துட்டு பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சச்சின் சச்சின் தான்ப்பா, சச்சின் விட்டோன்னா மேட்ச் முடிஞ்சிருப்பா, அந்த மாதிரி சச்சின் சச்சினோட ஷோல்டர்ஸ்லும் வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தோனி சொல்லலாம், அப்புறம் இப்போ கோலி ஒரு டைம்ல இருந்து அப்படி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அதுவும் வந்துட்டு இந்தியா மாதிரி ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ் டீமுக்கே அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு சின்ன டீம் இப்போ தான் வந்துட்டு வளர்ந்து வர ஒரு டீமுக்கு டெஃபினட்டாக ஒரு ஹீரோ, அந்த டீமை வந்து பிடிச்சி ஃப்ரண்ட்டில் கூட்டு போகிறதுக்கு ஒரு ஹீரோ டெஃபினட்டாக தேவை அப்படின்னு இருக்கும்போது ஆப்கானிஸ்தானுக்கு அமைஞ்ச ஒரு பிளேயர் தான் ரஷீத் கான்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஓமன் அந்த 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 கேட்டகரியில் ஒரு டீம் என்ன பெருசாக ஆடுவாங்க. ஏன்னா அந்த நாடே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி வாரு, சண்டைகள், போர், பிரச்சனைன்னு அந்த மாதிரி இருக்கிற ஒரு பிளேஸ் வந்து ஒரு கிரிக்கெட் டீம் வருது அப்படிங்கும்போது பெருசாக அந்த கோச்சிங்கு அதெல்லாம் பெருசாக இருக்காது இல்லைங்களா. அப்படிங்கும்போது அந்த மாதிரி இடத்துல வந்து ரஷீத் கான் அப்படின்ற ஒரு பிளேயர் வந்து எமர்ஜ் ஆகிறார். எமர்ஜ் ஆகி ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு நினைக்கிறேன் அவரை வந்து ஐபிஎல் ஆப்ஷனில் வந்து நம்ம எடுக்கிறோம். எஸ்ஆர்எஸ் டீம்லேயே ஃபஸ்ட் விளாட்னது. ஸோ எஸ்ஆர்எஸ்ல எடுக்கிறோம். எடுத்த வருஷமே பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நாலு கோடிக்கு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் அவரை. அவருக்குலாம் அப்போ அது வந்து பெரிய அமௌண்ட்டு, நாலு கோடியா அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வேறு ரேட்டில் வேறு ரேஞ்சில் இருக்கார் இப்போது. ஸோ அவர் எப்போது ஐபிஎல்ல எஸ்டாப்ளிஷ் ஆனாரோ, நீங்கள் அப்படியே அந்த பக்கம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவர் ஐபிஎல்ல வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்தே ஆப்கானிஸ்தானோட அந்த மேட்சஸ், ஆப்கானிஸ்தானோட அந்த பர்ஃபார்மன்ஸ், அந்த டீமாகவே நான் சொல்கிறேன், அவங்களோட பர்ஃபார்மன்ஸு பயங்கரமாக வந்துட்டு ஹைக்காக ஆரம்பிச்சிது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு செவன்டீன், எயிட்டீன், நைன்டீன், டுவெண்ட்டிலாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லாம் கிட்டத்தட்ட ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானா கொஞ்சம் பார்த்தாப்பா ஆடணும், ஸ்பின்லாம் பயங்கரமாக போடுவாங்க, ஓரளவுக்கு அப்படி இப்படின்னு டீசெண்டான பிளேயர்ஸ் இருக்காங்கப்பான்னு சொல்லிட்டு உருவாக ஆரம்பிச்சிச்சு. அண்ட் இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எலிவேட் ஆகி இன்ஃபேக்ட் வந்துட்டு போன வேர்ல்டு கப்லேயே வந்து ஆப்கானிஸ்தான் உள்ளே வந்திருக்க வேண்டியது செமிஸ்குள்ளே. நம்ம மேக்ஸ்வெல் வந்து அந்த ஒத்தால இரநூறு ரன் அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டார் இல்லைங்களா, அதெல்லாம் போனது நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக இந்த வருஷம் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆப்கானிஸ்தான் ஒரு இன்டர்நேஷ்னல் ஒரு ட்ராஃபி டோர்னமெண்ட்டில் செமிஃபைனல்ஸ் வந்திருக்காங்க. நிஜமாவே எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்குது. எனக்கு பர்சனலாக இந்தியா விட்டுருங்க, எனக்கு இந்தியா அடிக்கலாம் கூட பெருசாக வந்து சோகம்லாம் கிடையாது. எனக்கு நான் அதுக்காக வந்து ஆன்டி இண்டியன் அப்படிலாம் யாரும் சொல்ல வேணாம். ஆஸ் அ டீமாக நான் சொல்கிறேன், எங்கேருந்து எவ்வளோ ஒரு இது பண்ணி இவ்வளோ இடத்துக்கு வந்திருக்காங்க போது இன்னும் ரெண்டு மேட்ச் தான் இல்லைங்களா, பாவம் நம்ம ஜெயிச்சுட்டு போட்டுமேன்ற மாதிரி தான் எனக்கு எனக்கு பர்சனலாக தோணுது. அதையும் தாண்டி ஆப்கானிஸ்தான், அதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா, இந்த ரெண்டு பேரும் அடித்தா இன்னும் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்காவும் சேம் ரெக்கார்ட் தான் வச்சிருக்காங்க இல்லைங்களா. எல்லாத்துலேயுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற டீமு, நல்லா பிளேயர்ஸ் இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து ஒரு ட்ராஃபி, ஒரு இன்டர்நேஷனல் ட்ராஃபி கூட அவங்கள்ட்ட இல்லை இல்லையா. ஸோ இதுதான் வந்து அந்த ஒரு கதை. So best of luck Afghanistan டீமுக்கு. ஸோ செம்மையாக போயிட்டு செமிஸில் வந்து யார் கூட South Africa, oh okay fine, இந்த ஒரு கண்டை இருக்குது இல்லையா. ஸோ ரெண்டில் ஏதோ ஒன்று தான் ஃபைனல் வரும்ல. ஸோ ஓகே, எனக்கு எது வந்தாலும் ஓகே தான், ஏதோ சவுத் ஆஃப்ரிக்கா ஆப்கானிஸ்தான். ஸோ இன்னும் ரஷீத் கான் இருக்கிறனால எனக்கு மேபி இன்னும் பர்சனலாக ஆப்கானிஸ்தான் வந்தால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒரு ஹாப்பி, அவ்வளோதான்.
இப்போது நான் இவ்வளோ சொன்ன ரஷித் கானை பற்றி ஒரு சின்னதாக பார்த்துட்டு அப்படியே வந்துடலாம். ஏன்னா ரஷித் கான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருக்கு வயசு வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. நான் எனக்கே கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே தெரியும். அவர் வயசு கிட்டத்தட்ட அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிறந்த ஒரு நபர் தான் ரஷித் கானு. என்னையோட ஒரு ஒரு வயசு ஒன்றரை வயசு தான் அவருக்கு வந்து ஜாஸ்தி. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் கதையே பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம ஸ்டோரியாக நம்ம மேபி நாளைக்கு அந்த மாதிரி வீடியோவில் பார்க்கலாம். பட் இன்னைக்கு ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆக்சுவலாக ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவங்க. ஆனால் அங்கே வந்து அந்த போர் அது ரொம்ப வாரெலாம் இருக்குது இல்லைங்களா. ஸோ அதனால் அங்கேருந்து பாகிஸ்தானில் கொஞ்ச நாள் வந்துட்டு பெஷாவர்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே கொஞ்ச நாள் வந்து வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஆப்கானிஸ்தான் போய் கிரிக்கெட்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா சண்டை போயிட்டுருக்கோம், வீட்டில் வெளியே அனுப்ப மாட்டா அனுப்ப மாட்டாங்க, விட மாட்டாங்கன்ற மாதிரிலாம் இருக்கும்போது அதுக்கு நடுவில் ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக லீக்ஸ்லாம் ஆடி இன் இன்ஃபேக்ட் வந்து அவரோட பிரதர்ஸ்க்கு வந்து கிரிக்கெட் ரொம்பவே பிடிக்கும். அது சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் குடும்பத்தில் மொத்தம் வந்து பதினோரு பேரோ பத்து பேரோ நினைக்கிறேன். இப்போ நான் பார்த்து நாளைக்கு சொல்கிறேன். பட் எனிவேஸ் அந்த மாதிரி நம்பர்ஸ் தான். கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலியே ஒரு கிரிக்கெட் டீமாக வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம், அந்தளவுக்கு வந்து பெரிய ஃபேமிலி. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பர்ஃபார்ம் பண்ணி ஒரு வழியாக அந்த ஆப்கானிஸ்தான் வந்து இன்டர்நேஷ்னல் டீம் ஒன்று உருவாக்கும் போது அதில் வந்து ஒரு ஆளாக சேர்ந்து அதுக்கப்புறம் சிஎல்டி டியூனில் பர்ஃபார்ம் பண்ணி ஓகே ரஷித் கானா கொஞ்சம் டேஞ்சரஸ் ஒரு பவுலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ச சாரி எஸ்ஆர்ஹெச் எஸ்ஆர்ஹெச் வந்து பிக் பண்ணி அதுக்கப்புறம் பயங்கரமாக இப்போ ஸ்கெட்ச் வந்து போய்கிட்டுருக்கு. ஸோ ரஷித் கான் அவர்களுக்கும் வந்துட்டு எங்களுடைய சார்பாக ஒரு ஸ்பெஷல் ஒரு ஹேட்ஸ் ஆஃப்னே சொல்லணும். அதோட அதுக்காக நான் வந்துட்டு இதுவே பெரிய விஷயம், ஆப்கானிஸ்தான் இது பண்ணால் தான் பெருசுன்னு நான் சொல்ல வரல. இதுதான் ஆரம்பமே. இந்த ஒரு ஒரு பிரேக் த்ரூ இருக்குது பார்த்தீங்களா, ஓகே அவ்வளோதான். இதுக்கு மேலே பாருங்கள், டெஃபினட்டாக எப்படி நம்ம வந்து ஒரு ஆஸ்திரேலியா, ஒரு பாகிஸ்தான், ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு நியூசிலாண்ட்லாம் நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சீக்கிரமே மேபி ஒரு நெக்ஸ்ட் இயர் ஏதாவது டோர்னமெண்ட் வந்தால் கூட அதுலேயே நம்ம வந்து ஆப்கானிஸ்தானை பார்த்து ஆப்கானிஸ்தானா ம் நம்ம பார்த்து தான் ஆடணும் அப்படின்ற மாதிரி ஒரு வந்து நினப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துரும்னு நான் நினைக்கிறேன். So hope for the best. That's it today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.